யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷையோட வணக்கம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இந்த பிரச்சனை யாருக்குமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் இந்த மலச்சிக்கல் இந்த பிரச்சனை பெரியவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ மலச்சிக்கல் இந்த பிரச்சனை சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கண்டதை சாப்பிட்றோம், கண்ட நேரத்தில் சாப்பிட்றோம், கண்ட கண்ட லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறோம். இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை எக்ஸசைஸ் மூலியமா எப்படி சரி பண்ணலாங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடங்கலாமா? கால் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு
லெஃப்ட் சைடு காலை இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஒரு செவன் டைம்ஸ் வந்து மூச்சை நீங்கள் நல்லா இழுத்து விடணும்.
இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடில் இருக்கிற குடலில் கழிவுகள் தேங்கி இருந்துச்சுன்னா அது பிளாக் ரிமூவ் ஆகி மோஷன் ஃப்ரீயாக போகும். அடுத்தது அப்படியே ஆப்போசிட் சைடு, அதாவது ரைட் சைடில் நீங்கள் அதே மாதிரி பண்ணணும்.
இந்த பக்கம் பண்ணும்போதும் மூச்சு செவன் டைம்ஸ் நல்லா இழுத்து விடணும்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி திருப்பிட்டு இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடில் இப்படி கை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சேம் அதே மாதிரி தான்
இப்படி நல்லா குனியணும். இப்படி குனிஞ்சு அதே மாதிரி செவன் டைம்ஸ் மூச்சை நல்லா இழுத்து விடணும். நீங்கள் இப்படி கை வச்சுட்டு பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்.
இந்த சைடு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி சேம் இந்த சைடு ஆப்போசிட் சைடு பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யோகம் ஃபிட்னஸ் இன்ஸ்டா பேஜ் ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அதே மாதிரி பண்ணுவோம். ஓகேவா? இப்படி கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரைட் சைடில் இப்படி வச்சுக்கோங்க.
இப்படி நல்லா குனிஞ்சி இந்த பக்கம் செவன் டைம்ஸ் மூச்சை நல்லா இழுத்து விடணும்.
ஏன்னா வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக தெளிவாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்களுடைய உடம்பை நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். உங்களுடைய ஆயுசு நூறு. இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி கவிதா மேடமுடைய யோகாவாகட்டும், வர்மாவாகட்டும், அப்புறம் சூரிய நமஸ்காரம், இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.